ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe meal maker pepper fry. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். மீல் மேக்கர் ஒரு கப், பெரிய வெங்காயம் ஒரு கப், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், பெப்பர் தூள், கருவேப்பிலை சிறிதளவு, மல்லி இலை சிறிதளவு, கடுகு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம மீல் மேக்கர் பெப்பர் ஃபிரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல வந்து மீல் மேக்கரை நம்ம தண்ணி நான் இப்படி கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். கொதிக்க வச்ச தண்ணியில் மீல் மேக்கரில் போட்டுடலாம். இந்த ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கிட்டு ஒரு டென் மினிட்ஸ் இதை மூடி வச்சுடுங்க. அப்போ தான் இது நல்லா ஊறி வரும். மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மீல் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்தோம். இந்த மாதிரி இது நல்லா ஊறிடுச்சுன்னா இப்படி பெருசாகிடும். இதை இப்போது நம்ம இது சாதாரண தண்ணி சில் வாட்டர் மாதிரி இருக்கும். சுடுதண்ணிலேருந்து எடுத்து சாதாரண தண்ணியில் போட்டுடலாம். இப்போ சாதாரண தண்ணியில் போட்டுட்டு இதை நல்லா இப்படி லைட்டாக ஒரு அலசு அலசிட்டு இதை நல்லா புழிஞ்சிடணும். தண்ணியை புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. மீல் மேக்கர் போட்டு நீங்கள் என்ன சமையல் பண்ணாலும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள், இது நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து வச்சாச்சு.
இப்போ நம்ம மீல் மேக்கர் பெப்பர் ஃபிரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடான உடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சக்கூடிய கடுகு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை அதில் போட்டு வதக்கிடலாம். பெரிய வெங்காயத்தை அடுப்பை கூட்டி வச்சு நல்லா வதக்குங்க. பெரிய வெங்காயம் வதங்கும் போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை போகும்.
இப்போ வெங்காயம் வதக்கும்போது எப்போவுமே கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க, அப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். இந்த recipe செய்கிறது ரொம்ப ஈஸியான வேலை. ஃபைவ் மினிட்ஸ் ஆர் டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா கலர் மாறிடுச்சு வதங்கினதுக்கப்புறமா. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய மசாலா தூள் எல்லாமே போட்டுடலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் கால் ஸ்பூன். ஏன்னா நம்ம பெப்பர் தூள் போடுறதுனால கால் ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டால் போதும், இல்லைன்னா காரம் அதிகமாகிடும். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. போட்டு இப்போ நல்லா இந்த மசாலா தூள் எல்லாமே சேர்த்து வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கூடிய மீல் மேக்கர் இதில் சேர்த்துடலாம். மீல் மேக்கர் மசாலா எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் மீல் மேக்கரில் உப்பு காரம் எல்லாமே பிடிக்கும். வதக்கிட்டு இப்போ நம்ம இதில் ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் நம்ம தண்ணியில் போட்டு எடுத்ததில் அதுவே பாதி வெந்திருக்கும். அதனால் இப்போ நம்ம அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா இந்த டிஷ் வந்து ரொம்ப ட்ரையாக தான் இருக்கும், அதனால் நிறைய தண்ணி தேவையில்லை. ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா ட்ரை ஆகணும். இது உங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லா சாதத்தோடையும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மீல் மேக்கரில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, அதனால் இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. நல்லா ட்ரை ஆகிறது வரைக்கும் அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க.
இப்போ meal maker pepper fry ready ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே வீவர்ஸ், இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.